யாரோ வந்திருக்காங்க போல, கதவை திறப்போம். வாங்க வா, இப்பதான் வரீங்களா கோயில்ல இருந்து?
ஆமாம்மா, கோயில் நம்ம கோயிலுக்கு சிவன்ராத்திரி திருவிழா இல்ல?
ஆமாவா.
நம்ம அங்காளி பங்காளி எல்லாம் சேர்ந்து கும்பிட்ற திருவிழா அது. அதான் இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்மா. அதான்.
எதுலவா வந்தீங்க?
நான் அப்பா கார் கொண்டு வந்துச்சுல.
ஆ ஆமாம்.
கார் தானே.
ஆ சரி வா.
இது என்ன பை வந்து இந்த தடவை அர்ச்சனை பை அவங்களே கொடுத்துட்டாங்கம்மா.
ஆ.
ஒரு 6 வருஷமாவே பை போட்டு தான் கொடுக்குறாங்க.
ஆ.
அப்படியா? என்னென்ன இருக்குன்னு பாப்போமா?
ஆ வாங்க வா.
பாப்பா.
ஆ சொல்லுங்க வா.
நம்ம கோயில் பேர் பாரு.
ஆ.
படிச்சு சொல்லவா?
ஆ.
ஸ்ரீ அழகுமலையான் துணை. ஸ்ரீ அழகுமலையான் துணைன்னு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காங்களா? ஸ்ரீ அழகுமலையான் துணைன்னு போட்டிருக்காங்களா? இது நம்ம சாமி, நம்ம கோட்டகம்மா சாமி.
ஆ.
அருள்மிகு ஸ்ரீ கோட்டையம்மன் திருக்கோவில் மகா சிவராத்திரி திருவிழா போட்டிருக்கா?
ஆ.
மகா சிவராத்திரி பெருவிழா போட்டிருக்காங்களா?
ஆ.
ஊர் பாரு. நம்ம எப்படி தெரியுமா போகணும்? நம்ம ஊர்ல இருந்து போகணும்னா மதுரை போய் தான் போகணும்.
ஆ.
ஊர் போட்டிருக்காங்க பாரு, முடியனூர் கிராமம்.
ஆ.
முடியனூர் கிராமம், மல்லாங்கிணர். அது மல்லாங்கிணருங்கிறது வந்து மாந்தோப்பு மல்லாங்கிணர்னு பேரு.
ஆ.
அதனால ஷார்ட்டா மல்லாங்கிணர்னு போட்டாங்க.
ஆ.
ஒரு 37 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து இந்த மல்லாங்கிணத்துல போய் இறங்கி அங்கே உக்காந்துருந்து அங்கே பங்காளியெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்ததுக்கு பிறகு எல்லாம் அதுக்கப்புறம் தான் பழந்தேங்காய்லாம் மொத்தமாகவே வாங்கிடுவாங்க கோயிலில்.
ஆ. ஆ. ஆ.
நம்ம வந்து எதுவும் வாங்க வேண்டியதில்லை.
ஆ.
அர்ச்சனைக்கான ஜாமான் எல்லாம் அவங்களே வாங்கிட்டு வந்துடுவாங்க. சாமி கும்பிட்டு நைட்டே பள்ளையமெல்லாம் பிரித்து கொடுத்துருவாங்க. கரும்பு, வாழைப்பழம், தேங்காய், பூ எல்லாமே அங்கேயே நம்மளுக்கு இப்போ பிரித்து கொடுப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம கோயில் வந்து சூப்பராக கட்டிட்டாங்க பாப்பா.
ஆ.
சுற்றி காம்பவுண்ட் எடுத்து நல்லா நம்மளுக்கு உள்ளேயே குளிக்கிறதுக்கான வசதி, மோட்டாரு, தண்ணி வசதியெல்லாம் இப்போ இருக்குது.
ஆ. ஆ.
பாத்ரூம் லெட்டின் வசதியெல்லாம் கட்டி கொடுத்துட்டாங்க. குளிக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குது. அப்புறம் நைட் நேரத்தில் பனி விழுகும் இல்லையா? சின்ன குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு வரவங்க பனியிலே படுத்திருக்க முடியாது இல்லையா? அதுக்காக செட்டு போட்டிருக்காங்க. செட்டு வந்து பிறந்த பிள்ளைங்க அவங்கவுங்க கையில் எவ்வளோ பணம் கிடைக்குதோ எல்லாரும் கொடுத்தாங்க. 5000 5000ன்னு கொடுத்தாங்க. நம்ம அத்தை கூட கொடுத்துருக்கு, சுமதி அத்தை கூட கொடுத்துருக்கு. கொடுத்து கல்வெட்டில் பேர்லாம் போட்டிருக்காங்க. நான் அதை காட்டுறேன் உன்கிட்ட எடுத்து, அத்தை பேர்.
ஆ.
அப்புறம் நம்ம வந்து நானும் அப்பாலாம் வந்து தலைக்கட்டு வரி கொடுக்குறது.
ஆ.
எல்லாத்துலேயும் கல்வெட்டில்.
தலைக்கட்டு வாரினா என்னது?
தலைக்கட்டு வரினா இப்போ நான் அம்மா நம்ம வீட்டில் வந்து இப்போ அப்பா இருக்கான்ல, அப்பாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்பா ஒரு வரி கொடுக்கணும்.
ஆ. ஆ.
இப்போ தாத்தா ஒரு வரி கொடுக்கணும். அது மாதிரி நம்ம இப்போ ஒரு சித்தப்பா பெரியப்பான்னு இப்போ இருக்காங்கல்ல, இப்போ அவ்வாவுக்கு வந்து ஒரு 4 ஆம்பளை பிள்ளைங்க இருக்குன்னு வச்சுக்க.
ஆ.
இப்போ சென்னையில் வந்து நம்ம சஞ்சய் சித்தப்பா இருக்காங்கல்ல, சஞ்சய் அஜய்லாம், அவங்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வரி கொடுக்கணும்.
ஆ.
ஒரு குடும்பத்தில் கல்யாணம் ஆகாமல் இருக்கிற தொட்டிக்கும் ஒரு வரி, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா 2 வரி, அப்பாவும் பிள்ளையும் சேர்த்து கொடுக்கணும்.
ஆ.
சரியா? அப்புறம் பாரு, காரியாபட்டி தாலுகா, நம்ம கோயிலுக்கான விலாசம் அட்ரஸ்ஸு. இப்போ ஒரு ஊருக்கு போகிறோம், நம்ம ஊருக்கு போகிறோம்னா பாக்கியலட்சுமி அப்படின்னு சொன்னால் புரியாதுல்ல. அப்போ நம்ம கோட்டகம்மா கோயில் இருக்கிற ஊருக்கான அட்ரஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க பாரு. காரியாபட்டி தாலுகா, விருதுநகர் மாவட்டம் கொடுத்துருக்காங்களா அதில்.
ஆ.
அதுக்கப்புறம் நம்ம கோயில் பாரு, நம்ம எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து 24வது மனை தேசாதிபதி தெலுங்கு செட்டியார்னு ஒரு இது இருக்குது. இது இருக்குல்ல, 24வது மனை தெலுங்கு பட்டிச்செட்டி. தெலுங்கு பட்டிச்செட்டிங்கிறதே நம்மளுடைய இது குலங்கோத்திரம் சொல்லுவாங்கல்ல, நான் அது மாதிரி நம்ம வந்து சிவகோத்திரம், புரியுதா? தெலுங்கு பட்டிச்செட்டி 16 மனை பிரிவுன்னு போட்டிருக்கு பாரு. இது எதுக்காக 16 மனை பிரிவுன்னு போட்டிருக்காங்கன்னா, நம்ம 8 16 அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எனக்கு 8 வீடாக இருக்காங்க. இப்போனா நம்ம செல்லக்குட்டி தாத்தாலாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் 8 வீட்டுக்காரவங்க. நம்ம வந்து நம்ம பங்காளிகள்லாம் 16 வீட்டுக்காரவங்கன்னா, நம்ம சுப்புராஜ், நம்ம ராமமூர்த்தி, நம்ம செல்வம் தாத்தா சென்னையில் இருக்காங்கல்ல அவங்க, நம்ம தாத்தா, நம்ம அழகர் தாத்தா திருப்பூரில் இருக்கார்ல, இவங்க எல்லாம் வந்து நம்ம வந்து 16 வீட்டுக்காரவங்க, புரியுதா?
ஆ.
அதுதான் இந்த வகையறா பிரிக்கிறது 8 16ன்னு இங்கே போட்டிருக்கு பாரு. இவங்க எல்லாம் நம்மளுக்கு 16 வீடாக இருக்கவங்க எல்லாம் பங்காளிகள். இதில் நேம் இருக்கா? பங்காளிகளுக்கு தனித்து பாத்தியப்பட்டது அப்படின்னு போட்டிருக்கா.
ஆ.
நம்ம இதுதான் நம்மளுடைய கோயில் விலாசம். நல்லா ரெண்டு பக்கமே அதே மாதிரி விலாசம் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்து நம்மளோட சாமி கோட்டையம்மன் சாமி கொடுத்துருக்காங்க.
ஆ.
இந்த பக்கம் வந்து நம்ம கோட்டையம்மன் சாமி கொடுத்துருக்காங்க பத்தியா?
ஆ.
இந்த சைடு பாரு, அழகர். அழகர்னா பெருமாள். நம்ம வந்து மொட்டை போடணும், நம்ம குடும்பத்துக்கு மொட்டை போடணும், குடும்பத்தில் ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கு மொட்டை போடணும் அப்படின்னா நம்ம வந்து அழகர் கோயிலில் மொட்டை போடலாம். இல்லைன்னா அழகர் ஆற்றுல இறங்குவார், சித்திரை திருவிழா அந்த டைம் தான் நம்ம வந்து மொட்டை சாமிக்கு போடுறது, அப்படி தான் போடணும்.
ஆ.
ஓகேவா? இப்போ வாங்க, நம்ம வந்து அர்ச்சனை நம்மளுக்கு பிரசாதம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்த பையை பார்த்தாலே நம்ம கோயில் எந்த இடத்துல இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். சரியா?
ஆ.